உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். சுட சுட இப்போ ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. Aadhav Arjuna அவர்களோட அம்பேத்கர் அனைத்து மக்களுக்குமான தலைவர் அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழா அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ நான் எடுக்கும்போது Aadhav Arjuna மட்டும்தான் பேசி முடிச்சிருக்கார். இன்னும் விஜய் அவர்கள் பேசவே தொடங்கலை. புத்தகம் வெளியிடப்பட்டுருச்சு. யார் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம Aadhav Arjuna பேசின உடனே நம்ம ஆர்எஸ் பாரதி ஊடகங்கள் எல்லாமே அது குறித்து விவாதத்தை தொடங்கிட்டாங்க. இன்னும் விஜய் அவர்கள் பேசவே ஆரம்பிக்கலை. என்ன பேச போகிறாரு, எப்படி பேச போகிறாரு அப்படிங்கிறது எதையுமே இன்னும் தொடலை. அதுக்குள்ளே விவாதம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, Aadhav Arjun காரி துப்பிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நான் ரொம்ப ஓப்பனாகவே கேட்டுருவோமே, அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர், இதுதான் புத்தகத்தோட தலைப்பு. இதை வந்து Aadhav Arjuna யாருக்கிட்ட சொல்ல வராரு அப்படின்னா Thirumavalavan தான் சொல்ல வராரு. ஏன்னா எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கரை தலித்தலைவராக தமிழ்நாட்டில் மாற்றி காட்டின பெருமை சாட்சாத்து நம்ம Thirumavalavan தான் சேரும். அம்பேத்கர் அப்படின்னா தலித் தலைவர் அப்படின்னு காமிச்சதே Thirumavalavan தான். எல்லோருக்குமான போற்றி வணங்கப்பட வேண்டிய ஒரு தலைவரை ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளே கொண்ட அந்த பெருமை Thirumavalavan உக்கே சேரும். இதில் Aadhav Arjun சில விஷயங்களை ரொம்ப தெளிவாகவே பேசினார். நம்ம ஆர்எஸ் பாரதி ஊடகங்களில் விவாதிக்கக்கூடிய யாருமே இதை சரியாக கேட்கவும் இல்லை, நம்ம கேட்டுருவோம். சனாதனம்னா என்னங்க? சாதிய ஏற்றத்தாழ்வு. பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு பிரித்து பார்க்கறது சனாதனம். பிறப்பால் தாழ்ந்தவன் மட்டும் இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், தாழ்வு மட்டும் இல்லை, ஏற்ற தாழ்வு. பிறப்பால ஒருத்தன் பெரியவனும் கிடையாது, பிறப்பால ஒருத்தன் சிறியவனும் கிடையாது. இது சமூக நீதி. பிறப்பால ஒருத்தன் பெரியவன், பிறப்பால ஒருத்தன் சின்னவன் அப்படின்னு சொல்றது சனாதனம் அப்படின்னு வச்சுக்கோ. இதுதான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப Aadhav Arjuna ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த பேசினாரு. பிறப்பால ஒருத்தன் முதலமைச்சர் அப்படிங்கிறது சனாதனம் தான் அப்படிங்கிறது யார சொல்லியிருக்காரு? கருணாநிதிக்கு மகன் அப்படிங்கிற ஒரே காரணத்தால ஏற்றம் கண்ட ஸ்டாலின் அவர்கள் பிறப்பால் முதல்வர். ஸ்டாலினுக்கு மகனா பிறந்த ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு திடீர்னு துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஏற்றத்தால் வந்த சனாதன முதல்வர். பிறப்பால ஒருத்தன் முதலமைச்சர் ஆகவே கூடாது, கருத்தியலால தான் ஒருத்தன் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு Aadhav Arjun சொன்னது பட்டவர்த்தனமா தெரியும் எல்லாருக்குமே, ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் தான். அப்ப கருத்தியலால ஒருத்தன் முதலமைச்சர் ஆகணும், கருத்தியலால தான் முதல்வர் வரணும் அப்படின்னா கருத்தியல் பேசுற அளவுக்கு ஸ்டாலினும் உதயநிதியும் ஒர்த்து இல்லை அப்படின்னு Aadhav Arjun முடிச்சிட்டார். இது உண்மைதான்.
ஏன்னா நம்மால் துண்டு சீட்டை பார்த்தே நாற்பது வாட்டி உளரக்கூடியவர். துண்டு சீட்டு இல்லாமல் ஒரு திருக்குறள் படிங்க அப்படின்னு ஸ்டாலினுக்கு பலர் சவால் விடுவாங்க. நான் சொல்கிறேன், துண்டு சீட்டை வச்சுக்கிட்டே ஒரு திருக்குறள் எழுதி தரேன், நீங்கள் படித்து காட்டுங்க பார்ப்போம். முடியாது. ஒரு நாலு வரி துண்டு சீட்டை பார்த்து கூட தப்பு இல்லாமல் படிக்க தெரியாத ஒருத்தர் இந்த தமிழ்நாட்டை அப்படியே நட்டமாக நிப்பாட்டிடுவாருன்னு நம்பக்கூடிய ஆள் இரநூறுவா உடன் பிறப்புகள், அது நம்ம கிடையாது. Aadhav Arjuna அந்த விஷயத்தில் ரொம்ப தெல்ல தெளிவாகவே பேசியிருக்கார். வேங்கை வயல் பிரச்சனை இன்னே வரைக்கும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை. உண்மையிலேயே சொல்கிறேன், தமிழ்நாடு போலீஸ் இந்த விஷயம் வெளியில் அந்த அன்னைக்கே குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏன்னா தமிழ்நாடு போலீஸோட திறமை, இன்டெலிஜென்ஸ், அந்த விசாரணை முறை, அவர்கள் தடயங்களை சேகரிக்கிறது, இது எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைய காவல்துறை நண்பர்கள் எனக்கு இருக்காங்க, நிறைய இன்டெலிஜென்ஸில் இருக்கிற நண்பர்கள் கூட இருக்காங்க. அப்படிங்கிறதால ரொம்ப சுலபமாக இதை கண்டுபிடிச்சிருப்பாங்க குற்றம் வெளியில் தெரிஞ்ச அன்னைக்கே. ஆனால் ஏன் இன்ன வரைக்கும் வெளியில் வரல அப்படின்னா, சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் ஒன்று ஒரு அப்பாவி சிறுவர்கள், அதே பகுதியை சேர்ந்த சிறுவர்களாக கூட இருக்கலாம். ஐயோ பெரிய இஷ்யூ ஆகி போச்சு, இந்த நேரத்தில் போய் இவனோன்னு சொன்னோம்னா மற்ற ஜாதியாரன் எங்கள் மேலே அப்பட்டமாக பழிய போட்டிங்களேன்னு சண்டைக்கு வந்துடுவான், ஓட்டு போட மாட்டானேன்னு இது நிறுத்தப்பட்டிருக்கலாம். இல்லைன்னா குற்றவாளிகள் சம்பந்தப்பட்ட சாதியினரை விட அதிக வாக்கு வங்கி உள்ளவர்களாக அந்த பகுதியில் இருப்பாங்க, அவங்கள தொட்டு அங்கே ஓட்டு வந்துடாமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இருக்கலாம். இது அரசியல் பின்புலத்தால தான் குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருக்காங்க அப்படிங்கிறது பச்சை குழந்தை கூட தெரியும். இதான் உண்மை. இதை Aadhav Arjun ரொம்ப தெளிவாகவே பேசியிருக்காரு. இன்னைய வரைக்கும் வேங்கைவயல் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை அப்படின்னு ரொம்ப தெளிவாக பேசினாரு. Thirumavalavan மாதிரி மேடையில சமூக நீதி பேசிட்டு பின்னாடி போய் திமுகவுக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய வேலையை Aadhav Arjuna பார்க்கல. சம்பந்தப்பட்ட வேங்கைவயல் பிரச்சனையை வெளியே கண்டுபிடிச்சு கொண்டு வந்தவர்கள் இன்னைக்கு மேடையேற்றி அவர்களுக்கும் விஜய் கையால புத்தகம் அப்படிங்கிறத கொடுக்க வச்சிருக்கார். இதுதான் உண்மையான சமூக நீதி. பாதிக்கப்பட்டவனை மேடையில ஏற்றி அழகு பார்க்குறீங்க பாருங்க, அதுதான் உண்மையான சமூக நீதி. Aadhav Arjun ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த விழாவில் கலந்துக்கல. இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. என்ன, நான் சில விஷயங்கள்லாம் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முறைப்படி பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருந்தா அவன் நம்பிக்கையோட வாழுவான். இவன் ஓட்டிக்கிட்டு வந்ததே இன்னொருத்தன் பொண்டாட்டி, அவன் கூட அவன் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிறப்ப எங்க இன்னொருத்தன் கூட ஓடிடுவாளோங்கிற சந்தேகத்தோட தான் வாழ்ந்துகிட்டு இருப்பான் அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. இது வந்து Thirumavalavan அவர்களுக்கும் விசிகாவோட முன்னணி நிர்வாகிகளுக்கும் பொருந்தும். Aadhav Arjuna பேச்சை கேட்டு கூட்டணியை விட்டு வெளியில வந்தா விசிகாவோட முன்னணி நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய வன்னி அரசு இப்ப விவாதம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பேசுனதெல்லாம் கேட்டு தான் வரேன், பின்னாடி பேசுவோம். ஆளூர் ஷானவாஸ் இப்போ விவாதம் பண்ணிட்டு இருக்காரு ஒரு சேனல்ல, இதையும் பேசுவோம். பாலாஜி ஆல்ரெடி சாட்சாத்து திமுக கொத்தடிமையா இருக்கக்கூடிய ரவிக்குமார், இது மாதிரி திமுகவோட தயவுல திமுகவோட கூட்டணியில் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா திமுக தயவில் vck ஜெயிச்சிருக்கு, vck தயவில் திமுக ஜெயிச்சிருக்கு. அதனால ஒருத்தரை மட்டும் நம்ம தயவுலன்னு சொல்லிட முடியாது. திமுக கூட்டணியில ஜெயிச்ச இவங்க எல்லாமே vck திமுக கூட்டணியை விட்டு வெளியில வந்தா விசிகாவை உடைக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. இதை திமுக அப்பட்டமா செய்யக்கூடிய கட்சி தான். Thirumavalavan இப்ப திமுக கூட்டணியை விட்டு வெளில வரணும் அப்படின்னா அந்த கிராமத்துல பழமொழி சொன்னாங்கல்ல, அந்த கதை தான். இன்னொருத்தன் கூட கிளம்பிடுவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் Thirumavalavan உக்கு. கட்சியை உடைச்சிருவாங்க. இப்போ ஓபிஎஸ் கேஸ் போட்ட மாதிரி vck எங்களுக்கு தான் சொல்லிட்டு முன்னணி நிர்வாகிகள் எல்லாம் போவாங்க. ஏன்னா Thirumavalavan முன்னாடி தொண்டர்கள் தான் வருவான், நிர்வாகிகள் எவனும் வரமாட்டான். நீங்கள் பொதுக்குழு செயற்குழுன்னு கூட்டினீங்கன்னா முக்கால்வாசி பேர் Thirumavalavan உக்கு எதிராக தான் இருப்பான். விசிகாவோட தொண்டர்கள் Thirumavalavan பக்கம் இருப்பாங்க. ஆனால் நீதிமன்றம் அப்படின்னு போகும்போது பொதுக்குழு செயற்குழு அப்படிங்கிறது பேசும். இப்போ அண்டர் டீலிங்கில் வர பிஜேபியோட திமுக இருக்காங்களா, திமுகவே விசிகாவை வன்னியரசு தலைமையில் உருவாக்கி இவங்களுக்கு தானே பிஜேபியோட அண்டர் டீலிங்கில் கள்ள உறவை சாதகமாக பயன்படுத்தி தீர்ப்பு வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த பயம்தான் Thirumavalavan உக்கு, வேற ஒன்றும் கிடையாது, வேற வழியே இல்லை. அப்போ என்ன பண்ணுறது? அப்படியே ஒரு இருதலை கொல்லி எறும்பு தான் Thirumavalavan. வேற வழி இல்லாமல் அவர் ச நம்ம என்னடா பண்ணுறது, சரி போ காலங்காலத்துக்கு இங்கேயே கொத்தடிமையாக இருந்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டார். இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீட்கப்பட வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vck கூட்டணியில திமுக இருந்து ஜெயிக்க போறதில்லை, அது வேற விஷயம். திமுகவும் ஜெயிக்க போறதில்லை, விசிகாவும் ஜெயிக்க போறதில்லை. ஒருவேளை ஜெயிச்சா மொத்த விசிகாவையும் திமுக வாரி வலிச்சு வாயில போட்டுக்கும். என்ன கேட்டா aadhav arjun பின்னாடி போறது, அவன் எந்த கூட்டணிக்கு வேணாலும் போட்டு அதை பத்தி பிரச்சனை இல்லை. aadhav arjun பேச்சை கேட்டா vck தப்பிக்கலாம். இல்லைன்னா என்னைக்கா இருந்தாலும் Thirumavalavan விசிகாவில் ஒரு தலைவர் அப்படிங்கிற பேர்ல ஒரு தட்டு மிச்சரை கொட்டி நாட்டாம படத்துல மிச்சர் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். மற்றவர்கள் எல்லாமே vck அப்படிங்கிற ஒரு கட்சியை திமுகவோட தலித் பிரிவு அப்படிங்கிற மாதிரி மாத்திட்டாங்க. இப்போ aadhav arjun அதை ரொம்ப தெளிவாகவே பேசியிருக்கார். இவங்க கதை தான் நமக்கு தெரியுமே. இங்கே அப்படியே பெருசாக நாங்கள் தான் வந்து பட்டியல் சமூகத்துக்கான பிரதிநிதிகள் அப்படின்னு பேசுவாங்க. நான் சொன்ன மாதிரி வேங்கைவயல் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை. பச்சையா ஒரு மினிஸ்டர் மேடலை ஏற்றி ஒரு ஊராட்சி மன்ற தலைவியை நீ எஸ்சி தானேன்னு கேட்குறாரு. கண்டிச்சிருக்காங்களா? கண்டிக்கல. சேலத்தில் கண்டிக்கல. இப்போ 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 இந்த ஆளு ஷானவாஸ் ஒரு மேட்ரு பேசினாரு, அதை உண்மையிலே இப்போ பேசி ஆகணும். விஜய் வந்து விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டாராம். விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டப்ப அங்கே மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் மேட்டரை பேசவே இல்லையா. அது ஏன் அப்போ வந்து தலித்துகளை உள்ள விட மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் வந்து விஜய் நான் ஆதரவு கொடுக்குறேன்னு பேசினாரா? நாங்கள்ல போராடணும், நீ யாரை எடுத்து போராடின? எனக்கு சரி பேசிடுவோம் விடுங்க, இதில் என்ன இருக்குது? பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. சட்டம் என்ன சொல்லுது? திமுக ஒன்றும் பெருசாக சமூக நீதியை நொட்ட வேண்டாம். சட்டம் என்ன சொல்லுது?
கோவில் அனைத்து மக்களுக்குமான வழிபாட்டு தலம், அழைச்சிட்டு போலாம், உள்ள விடமாட்டேன்னா அரசு தலையிட்டு காவல்துறை உதவியோட அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட கலெக்டர் அவங்கள கூட்டிட்டு கோயிலுக்குள்ள போகணும். இதான் சட்டம் சொல்லுது. நீங்க சமூக நீதி பேசிட்டு கோயிலை என்னத்துக்கு இழுத்து போட்டுறீங்க? அவங்க உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கும் நீ கோயிலை இழுத்து போடுறதுக்கு ரெண்டும் ஒன்று தானே. இதை செய்ய இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டிய திமுக எடுக்கல. நீ என்ன பெருசா சமூக நீதி கிழிச்சிட்ட? கூச்சமே இல்லாம ஆளூர் ஷானவாஸ் பேசுறாங்க. நான் சொன்னல, இன்னொருத்தன் முன்னாடி இழுத்துட்டு வந்தா அவன் இன்னொருத்தன் கூட ஓடி போடுவான்னு. அதுல முத ஆளா ஆளூர் ஷானவாஸ் இருப்பாங்க போல இருக்கு. திமுக எதிர்த்து போராட்டம் நடத்த வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஒரே தட்டில் ஒன்னா உட்காந்து சோறு தின்னுட்டு போராட்டம் நடத்துறேன்னு நாடகம் ஆடுறீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கு? கூட்டணியை விட்டு வெளியில வந்திருக்கணும். அங்க போய் என்ன பண்ணி கிழிச்சிங்க நீங்க? உங்க போராட்டத்தில் என்ன கோஷம் போடப்பட்டுச்சு தெரியுமா? தமிழ்நாடு அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசப்படலை. நான் சவாலா சொல்றேன். அரசு அதிகாரிகளை கண்டிக்கிறீங்க, அங்க போய் அரசை கண்டிக்கவே இல்லை. இதே சென்ட்ரல்ல ஏதாவது நடந்துட்டா ஏ பாசிச மோடி அரசேன்னு பேசுவீங்க. இங்க பேசணும்ல ஏ பாசிச ஸ்டாலின் அரசேன்னு. அரசு வந்து சமூக நீதியை நிலைநாட்டுது. சில ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் அதுக்கு வந்து துணை நிற்க மாட்டேங்கிறாங்க, மதவாத சக்திகளுக்கு துணை போறாங்க. இதுதான் இவங்க பேசுனது அந்த இதுல எல்லாமே. நீங்க அங்க உள்ளூர் மக்களை கூட கேட்டுங்க. அப்ப அரசு அதிகாரிகள் முதலமைச்சர் பேச்ச கேட்கலன்னா முதலமைச்சர் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைன்னு அர்த்தம். இதான உண்மை. ஒர்த்து இல்லாத ஒருத்தரை தான் நீங்க தமிழ்நாட்டை அப்படியே தூக்கி நிப்பாட்டிடுவாருன்னு சொல்லிட்டு கூட்டணின்னு சொல்லிட்டு கதறிட்டு கிடக்குறீங்க. இதான உண்மை. இப்ப aadhav arjun பேசி முடிச்சிட்டாரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, aadhav arjun புத்தகம் வெளியிட்டப்ப, விஜய் அவர்களை வச்சு வெளியிட்டப்ப, இது எப்ப நடந்தது அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இன்றைய நிகழ்ச்சி அப்படிங்கிறது திட்டமிடப்பட்டுருச்சு. இப்ப Thirumavalavan வந்து விஜய் அவர்களோட ஒரே மேடையில் ஏறினா சங்கட்டமா இருக்குமா? மேல் பாதி திரௌபதி அம்மன் கோயிலை இழுத்து பூட்டின அரசாங்கத்தோட முதலமைச்சர் கூட உட்காந்துறீங்களே, அப்ப சங்கட்டமா இல்லை? நியாயமா நீ அதுக்கு வெக்கப்படணும், வேதனைப்படணும், துக்கப்படணும், துயரப்படணும். சோறு திங்கக்கூடாது, தூக்கம் வரக்கூடாது உங்களுக்கு. வேங்கைவயல் மலம் கலந்த தண்ணியை குடிச்சிட்டு பாதிக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் இன்ன வரைக்கும் அவனுக்கு தண்ணி குடிக்கும் போதெல்லாம் அந்த ஞாபகம் வருமா வராதா? யோசிச்சு பாருங்க. அந்த குற்றவாளிகளை பிடிக்காம இன்னும் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கிற முதலமைச்சர் கூட மேலே ஏறுறதுக்கு நீ வெக்கப்படணும், கூச்சப்படணும், கூனி குறுகணும். அங்கெல்லாம் உங்களுக்கு வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை நாளையும் வித்து தின்னுட்டு ஒரே மேடையில் உட்காருவீங்க. இவரோட ஏறுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கா?
சவாலாகவே சொல்லுவோம். நான் என்ன சொல்கிறேன் கேட்டுங்க. Thirumavalavan அங்கேயே செட்டில் ஆகிட்டார், அவ்வளோதான். நாளைக்கு வரார், நாளான்னைக்கு வராருங்கிற பாட்டி வடை சுட்டுச்சு, காக்கா வந்து தூக்கிட்டு போச்சு, நரி வந்து பாட சொன்னுச்சு, இந்த கதையெல்லாம் வேலைக்கே ஆகாது. Thirumavalavan உக்கு வேற ஆப்ஷன் இல்லை. ரெண்டில் ஒன்று தொடுன்னு திமுக இப்படி தான் காட்டும், ரெண்டுலாம் காட்டாது, ஒன்று தான். நீ என் கூட கூட்டணியில் இருக்கணும், ஆறு சீட்டு போன வாட்டி கொடுத்தனா இந்த வாட்டி அதே ஆறு தான் தருவேன், மிஞ்சி போனால் ஒன்று கூட கொடுப்பேன், இல்லை ஒன்று குறைச்சி கொடுப்பேன், நீ வாங்கிக்கணும் சத்தம் போடாமல். ஏன்னா ஆறு கொடுத்தா அந்த ஆறு பேருமே திமுக எம்எல்ஏ தான், விசிகாங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய திமுக எம்எல்ஏ, அவ்வளோதான். Thirumavalavan சொல்றதை அந்த ஆறு பேரும் கேட்க போறது கிடையாது, திமுக எம்எல்ஏக்களால தான் செயல்பட போறாங்க. அதனால Thirumavalavan உக்கு ஆப்ஷன் கிடையாது. இப்ப Aadhav Arjuna கட்சியை விட்டு நீக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறத Thirumavalavan செய்வார். Thirumavalavan செய்யலனாலும் ஆளூர் ஷானவாசு, வன்னியரசு, ரவிக்குமார், சிந்தனை செல்வன், பாலாஜி இவங்க எல்லாரும் சேர்ந்து செய்ய வைப்பாங்க. சரி, ஆதவ் அர்ஜுனனுக்கு ஏன் இவ்வளவு காண்டு திமுக மேல அப்படின்னா, திமுகவை ஆட்சி கட்டில அமர வச்சதுல ஆதவ் அர்ஜுனுக்கு பங்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பிரசாந்த் கிஷோரை அழைச்சிக்கிட்டு வந்ததே aadhav arjun தான். திமுகவும் பிஜேபியும் கள்ள உறவுல இருக்காங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இந்த லாட்ரி மார்டின் தேர்தல் பத்திரம், இந்த தேர்தல் நிதி வசூல் பத்திரம் கொடுக்கும்போது அதிகபட்ச தொகையை அவர்கிட்டேருந்து வாங்கின ரெண்டே கட்சி, ஒன்று பிஜேபி, இன்னொன்று திமுக. ஒரே நபர்கிட்டேருந்து ரெண்டு பேரும் பணம் வாங்கிக்கிறீங்க, ஆனால் நாங்கள் பாசிச பாஜகவை அறுத்துருவோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது எல்லாமே திமுகவுக்கும் பிஜேபிக்கும் நடந்த அண்டர் டீலிங் எல்லாமே Aadhav அர்ஜுனுக்கு தெரியும். திமுகவோட குடுமி aadhav arjun கையில் இருக்கு. நாரி நாத்தம் எடுத்து போவோம் அவ்வளோ ஆதாரங்களை வெளியிட்டா. அப்ப திமுகவுக்கு பயம் அப்படிங்கிறது. அப்ப எப்படியாவது Aadhav Arjuna தனிமைப்படுத்தி விஜய் கூட சேர்த்து விட்டு விஜய் இயக்கிறது பிஜேபி, விஜய் ஒரு சங்கி, aadhav arjun ஒரு சங்கி அப்படின்னு அடுத்தடுத்து பேச ஆரம்பிப்பாங்க. இதை திமுக காரங்க வாயால பேச மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் விசிகாவினர் வாயாலே வரும். முதல்ல ஆளூர் ஷானவாஸ் தான் ஆரம்பிப்பார். நான் வேணா இப்பயே சொல்றேன், நீங்க புரிஞ்சுங்க. இன்னும் வந்து விஜய் அவர்கள் பேச ஆரம்பிக்கல. ஆரம்பித்த பிறகு இது தொடர்பாக டீட்டெயில்டாக இன்னும் பல விஷயங்கள் இது உள்ளே இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நாளைக்கு பேசுவோம்.